அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும், கர்ம வினை தீர்வதற்கும், பணத்தட்டுப்பாடு நீங்குவதற்கும் எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரீக பரிகாரங்களை நமது சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். இன்றைய பதிவு maha periyava சொன்ன ஒரு எளிமையான பரிகாரம். பெரியவா நடமாடும் தெய்வமாக நின்று எண்ணற்ற ஆன்மீக பரிகாரங்களையும் மந்திர சூட்சமங்களையும் நமக்காக சொல்லியிருக்கிறார். அதில் இந்த காலகட்டத்தில் நாம் எளிதாக செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். பொதுவான பரிகாரங்களும் பெரியவா சொன்ன பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வருகிற புத்தாண்டு முதல் 2025ஆம் ஆண்டின் முதல் நாள் முதல் தினமும் காலை ராசி பலன் பற்றி நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகணும் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ நேராக உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரி கார்டனுக்கு போங்க. அங்கே போய் வில்வம், அத்தி, வன்னி, நெல்லி, நாவல், அரசு, ஆலம் இதை மாதிரி தெய்வ விருட்சங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விருட்சங்களில் எது உங்களுக்கு சாத்தியமோ, வேப்ப மரம் கூட வாங்கலாம். வேம்புலாம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் காசு கொடுத்து வாங்கணும். நர்சரி கார்டனில் போய் நீங்கள் காசு கொடுத்து அதை வாங்கணும். வாங்கி அதை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அதில் கொஞ்சமாக பால் ஊற்றணும். பால் ஊற்றிட்டு அந்த விருட்சத்தை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களில் கொண்டு போய் தானமாக கொடுத்துடணும். ஏதாவது ஒரு கோயிலில் கொண்டு தானமாக கொடுத்துடணும். கோயில்களில் வாங்க மாட்டாங்க. சிவாலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நந்தவனம் இருக்கும். அந்த நந்தவனத்தில் போய் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்குவாங்க. இல்லைங்க எங்கள் ஊரில், நான் வந்து சிட்டியில் இருக்கிறேன், எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களில் இல்லைங்க அதெல்லாம் அப்படின்னா அந்த விருட்சத்தை, அந்த மரத்தை கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் நீங்களே உங்கள் கைகளால் நட்டு வச்சுட்டு வாங்க. வருடத்திற்கு ஒரு முறை, அதிலும் குறிப்பாக உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதிகபட்ச செலவு ஒரு 50 ரூபா கூட ஆகாது. இந்த விருட்சத்தை வாங்கி கொண்டு போய் நீங்கள் தானம் செய்கிறதுல மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். தோல்விகள், அவமானங்கள் இதெல்லாம் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தாந்திரீக சூட்சமங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து பரிகாரங்களுக்கும் உரிய பரிகார தாயத்துக்கள் தேவைப்பட்டாலும், வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதை வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நிச்சயமாக தெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் மாற்றமும் நல்லதும் நடக்கட்டும்.